இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
மணல் கொள்ளை விவகாரம் 5 மாவட்ட கலெக்டர்கள் ஆஜர். தமிழகத்தில் உள்ள மணல் குவாரிகளில் அரசு நிர்ணயித்த அளவை விட கூடுதல் அளவுக்கு சட்டவிரோதமாக மணல் அள்ளியதாக குவாரி ஒப்பந்ததாரர்கள் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. மணல் ஒப்பந்த குவாரிகள் மூலம் வரும் வருமானத்தை சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் செய்ததாகவும் புகார் எழுந்தது. இது தொடர்பாக அமலாக்கத்துறை மணல் குவாரி ஒப்பந்ததாரர்கள் தொடர்புடைய இடங்களில் சோதனை நடத்தியது. மணல் கொள்ளை முறைகேட்டில் மாவட்ட கலெக்டர்களுக்கும் தொடர்பு உள்ளது என அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியது. Vellore collector Subbulakshmi, Ariyalur collector Annie Mary Swarna, Karur collector Thangavel, Trichy collector Pradeep Kumar, Thanjavur collector Deepak Jacob ஆகிய 5 மாவட்ட கலெக்டர்களுக்கு சம்மன் அனுப்பியது. மணல் குவாரிகளுக்கு வழங்கப்பட்ட உரிமங்கள் தொடர்பான ஆவணங்களுடன் நேரில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. சம்மனை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக அரசு சார்பிலும் மாவட்ட கலெக்டர்கள் சார்பிலும் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கு கடந்த 2ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசு சார்பில் லோக்சபா தேர்தல் நடவடிக்கை பாதிக்கும் என்பதால் மாவட்ட கலெக்டர்கள் ஆஜராக கால அவகாசம் வழங்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் மணல் கொள்ளை வழக்கில் அமலாக்கத்துறை முன்பு மாவட்ட கலெக்டர்கள் ஏப்ரல் 25ஆம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டனர். அதன்படி 5 கலெக்டர்களும் இன்று சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நேரில் ஆஜராகியுள்ளனர்.
4 கோடி ரூபாய் சிக்கிய விவகாரம், நயினாருக்கு மீண்டும் சம்மன். தாம்பரம் ரயில் நிலையத்தில் கடந்த 6ஆம் தேதி நயினார் நாகேந்திரனின் ஹோட்டல் ஊழியர்கள் உள்ளிட்ட மூவரிடம் 4 கோடி ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டது. இப்பணம் நயினார் நாகேந்திரனுக்கு தேர்தல் செலவுக்காக வாக்காளர்களுக்கு கொடுக்க கொண்டு சென்றதாக விசாரணையில் தெரியவந்ததாக போலீசார் கூறினர். தொடர்ந்து நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான ஹோட்டல் உள்ளிட்ட இடங்களில் தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை நடத்தினர். இது தொடர்பாக விசாரிக்க நயினார் நாகேந்திரனுக்கு தாம்பரம் போலீசார் சம்மன் அனுப்பிய நிலையில் அவர் விசாரணைக்கு ஆஜராகவில்லை. தேர்தல் பணி, சொந்த பணி காரணமாகவும் 10 நாட்கள் அவகாசம் வேண்டும். 10 நாட்களுக்கு பிறகு விசாரணைக்கு ஆஜராகிறேன் என அவகாசம் கேட்டு வழக்கறிஞர் மூலம் கடிதம் அனுப்பினார். இந்நிலையில் இன்று நயினார் நாகேந்திரனுக்கு தாம்பரம் போலீசார் இரண்டாவது சம்மன் அனுப்பியுள்ளனர். முதல் சம்மனுக்கு ஆஜராகாத நிலையில் இரண்டாவது சம்மனை நயினார் நாகேந்திரனிடமே போலீசார் ஒப்படைத்துள்ளனர். புதுவை இளைஞர் மரணம், விசாரணைக்குழு அமைக்க அமைச்சர் உறுதி. புதுச்சேரி திருவள்ளூர் நகர் புதுப்பாளையம் வீதி தெருவைச் சேர்ந்தவர் ஹேமச்சந்திரன், வயது 26. சித்தா பார்மசிஸ்ட் முடித்துவிட்டு பணியாற்றி வருகிறார். ஹேமச்சந்திரன் தன் உடல் எடையை குறைக்க சென்னை குரோம்பேட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் ஆலோசனை பெற்றுள்ளார். அறுவை சிகிச்சை வாயிலாக கொழுப்பு நீக்க சிகிச்சை செய்ய டாக்டர்கள் பரிந்துரை செய்துள்ளனர். அங்கு அறுவை சிகிச்சை செய்த நிலையில் ஹேமச்சந்திரன் உயிரிழந்துள்ளார். ஹேமச்சந்திரனுக்கு சர்க்கரை நோய் உள்ளது. அதை குறைப்பதற்கான சிகிச்சை வழங்கப்படவில்லை என அவரது தந்தை செல்வநாதன் குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்நிலையில் எடை குறைவு சிகிச்சை பெற்ற இளைஞரின் மரணத்திற்கு காரணமான மருத்துவமனை மீது விசாரணைக்குழு அமைத்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். முடிக்காணிக்கை செலுத்த சென்ற குடும்பத்துக்கு நேர்ந்த சோகம். தெலுங்கானாவின் கம்மம் மாவட்டம் போனக்கல் மண்டலம் கோவிந்தபுரத்தைச் சேர்ந்தவர் சந்திரராவ். குடும்பத்துடன் ஆந்திராவின் விஜயவாடா அருகே குனடலாவில் உள்ள தேவாலயத்தில் முடிக்காணிக்கை செலுத்த காரில் சென்றார். மொத்தம் 8 பேர் பயணம் செய்தனர். தெலுங்கானாவின் சூர்யாபேட்டை கோதாடா அருகே தேசிய நெடுஞ்சாலையில் வந்தபோது சாலையோரம் நின்றிருந்த லாரி மீது கார் மோதியது. இதில் காரின் முன்பகுதி அப்பளம் போல் நொறுங்கியது. உள்ளே இருந்த சந்தர் ராவ், மாணிக்கம்மா, ஸ்வர்ணா, லாசியா, கிருஷ்ணராவ், ஜெல்லா ஸ்ரீகாந்த் ஆகிய 6 பேர் இறந்தனர். படுகாயமடைந்த 2 பேர் கோதாடா அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிந்து விசாரிக்கின்றனர். கேரளாவில் இருந்து வந்த மீன்கழிவு லாரி விரட்டியடிப்பு. கேரளாவில் இருந்து இறைச்சி, மீன்கள், மருத்துவ கழிவுகளை ஏற்றி வரும் லாரிகள் தமிழக பகுதிகளில் கொட்டிவிட்டு செல்வது தொடர்கதையாகியுள்ளது. குமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே கர்நாடக மாநில பதிவெண் கொண்ட கண்டெய்னர் லாரி ஒன்று மீன்கழிவு லோடுடன் வந்து கொண்டிருந்தது. இதனை பார்த்த நாம் தமிழர் கட்சியினர் லாரியை தடுத்து நிறுத்தி நகராட்சி அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தனர். அந்த லாரி குழித்துறை நகராட்சி குப்பை குடோன் சாலை அருகே நிறுத்தி வைக்கப்பட்டது. மீன் கழிவுகளை குப்பை குடோனில் கொட்டி விடுவார்களோ என நினைத்து அப்பகுதி மக்கள் அங்கு குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. அங்கு வந்த நகராட்சி அதிகாரிகள் 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து கண்டெய்னர் லாரியை கேரளாவிற்கு விரட்டிவிட்டனர்.
IPL கிரிக்கெட்டில் ஆட்டை, தமன்னாவுக்கு பறந்த சம்மன். மகாதேவ் ஆன்லைன் கேமிங் மற்றும் பெட்டிங் செயலியின் துணை செயலியான ஃபேர்பிளே செயலியில் 2023ஆம் ஆண்டு IPL போட்டிகள் சட்டவிரோதமாக ஒளிபரப்பு செய்யப்பட்டன. இதனால் IPL ஒளிபரப்பு உரிமையை பெற்ற நிறுவனங்கள் பெரிய இழப்பை சந்தித்தன. வியாகாம் 18 நிறுவனம் மட்டும் 100 கோடி ரூபாய் இழப்பை சந்தித்தது. இது தொடர்பாக மகாராஷ்டிரா சைபர் கிரைம் போலீசில் அந்த நிறுவனம் புகார் செய்தது. ஒளிபரப்பு உரிமை பெறாமல் சட்டவிரோதமாக IPL போட்டியை ஃபேர்பிளே ஆப் ஒளிபரப்புவதை தெரிந்தும் அதை பிரபல நடிகர் நடிகைகள் விளம்பரப்படுத்தியதாக புகாரில் கூறியிருந்தது. இது தொடர்பாக நடிகர் சஞ்சய் தத், நடிகைகள் தமன்னா, ஜாக்லின் பெர்னாண்டஸ் உட்பட பலர் மீது செப்டம்பர் மாதம் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இப்போது தமன்னாவுக்கு சம்மன் அனுப்பியுள்ளனர். 29ஆம் தேதி விசாரணைக்கு நேரில் ஆஜராக வேண்டும் என்று கூறியுள்ளனர். ஏற்கனவே ராப் சிங்கர் பாஷாவிடம் விசாரணை நடத்தினர். நடிகர் சஞ்சய் தத்துக்கு செவ்வாய்க்கிழமை சம்மன் அனுப்பினர். அவர் ஆஜராக அவகாசம் கேட்டுள்ளார். ஒரு பக்கம் 2024ஆம் ஆண்டுக்கான IPL போட்டி பரபரப்பாக நடந்து வரும் நிலையில் 2023ஆம் ஆண்டுக்கான வழக்கும் சூடு பிடித்துள்ளது.
விடிய விடிய நடந்த கள்ளழகர் தசாவதாரம். மதுரை வைகை ஆற்றில் 23ஆம் தேதி எழுந்தருளிய கள்ளழகர் வண்டியூர் வீரராக பெருமாள் கோவிலில் தங்கினார். அங்கிருந்து சேஷ வாகனத்தில் வைகை ஆற்றுக்குள் அமைந்துள்ள தேனூர் மண்டபத்தில் எழுந்தருளினார். அங்கு சேஷ வாகனத்தில் இருந்து கருட வாகனத்திற்கு மாறிய கள்ளழகர் நேற்று மண்டக முனிவருக்கு சாப விமோச்சனம் அளித்தார். இரவு ராமராயர் மண்டபத்தில் கள்ளழகரின் தசாவதார நிகழ்ச்சி விமரிசையாக நடைபெற்றது. மச்ச, கூர்ம, வாமன, முத்தங்கி, கிருஷ்ண, ராம அவதாரங்களில் விடிய விடிய அருள் பாலித்தார். அதிகாலையில் மோகினி அலங்காரத்தில் எழுந்தருளிய கள்ளழகரை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.
திருச்செந்தூர் கோயிலில் தங்கத்தேர் வழிபாடு. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தங்கத்தேர் வழிபாடு விமரிசையாக நடந்தது. சுவாமி ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வானை அம்பாளுடன் தங்கத்தேரில் எழுந்தருளினார். கோயில் கிரிவல பிரகாரத்தில் தங்கத்தேரை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர்.
உலக செஸ் சாம்பியன் பட்டம் பெறுவதே இலக்கு. உலக செஸ் சாம்பியனுடன் விளையாடுவதற்கான வீரரை தேர்வு செய்வதற்கான ஃபிடே கேண்டிடேட்ஸ் 2024 சர்வதேச செஸ் போட்டி கனடாவின் டொரண்டோவில் நடைபெற்றது. இந்த போட்டியில் 17 வயதே ஆன தமிழக வீரர் குகேஷ் சாம்பியன் பட்டத்தை வென்றார். இதன் மூலம் இளம் வயதில் ஃபிடே கேண்டிடேட் செஸ் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்றவர் என்ற சாதனையை குகேஷ் படைத்துள்ளார். உலக செஸ் சாம்பியன்ஸ் போட்டியில் சீனாவைச் சேர்ந்த டிங் லெரனை விரைவில் எதிர்கொள்ள உள்ளார். இந்நிலையில் கனடாவில் இருந்து சென்னை திரும்பிய குகேஷுக்கு ஏர்போர்ட்டில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்திய செஸ் சம்மேளனம், தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் சக மாணவர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். கேண்டிடேட்ஸ் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்றது எனக்கு சிறப்பான சாதனை. இந்த தொடரை கண்டிப்பாக வெற்றி பெறுவேன் என நம்பிக்கையுடன் விளையாடினேன். செஸ் போட்டியை பொதுமக்கள் கொண்டாடுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. விஸ்வநாதன் ஆனந்த் என்னுடைய ரோல் மாடல். அவர் வழங்கிய ஆலோசனைக்கு நன்றி.
உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் சீன வீரர் டிங் லிரென் வலிமையான வீரர். இருப்பினும் உலக சாம்பியன்ஷிப் வெற்றி பெறுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வேன் என குகேஷ் கூறினார்.
கண்டிப்பாக டிங் லிரன் ஒரு ஸ்ட்ராங் பிளேயர். பட் நான் ஜெயிக்க முடியுன்ற ஃபுல் நம்பிக்கை எனக்கு இருக்குது. எனக்கு ஜெயிக்கிறதுக்கு நான் என்ன என்னால் பண்ண முடியுமோ அதை நான் பண்ண முயற்சி பண்ணுறேன். வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் மேட்ச் ஆடுறதுக்கு ரொம்ப ஈகராக இருக்குது.